natrinai padal. குறிஞ்சி பழி ஒவா ஊர் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வன்புறை எதிரழிந்து சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவி தோழிக்கு. தீமை கண்டோர் திறத்தும் பெரியோர் தாம் அறிந்து உணர்க என்பமாதோ. வழுவப் பிண்டம் நாப்பண் ஏமுற்று. இரு வெதிர் ஈன்ற வேல் தலை கொழு முளை. சூல் முதிர் மப்பிடி. நாள் மேயல் அரும். மலை கேழு நாடன் கேண்மை பலவின். மாசினை துறந்த கோள் முதிர் பெரும் பழம். விடர் அலை வீழ்ந்து உக்க அங்கு. தொடர்பு அறு. சேணும் சென்று உக்கன்றே அறியாது. கல் அடுக்கத்து இருள் முகை இருந்து. குறிஞ்சி நல் ஊர்ப் பெண்டிர். இன்னும் ஓவார் என் திறத்து அலரே. கொடிய தீத்தொழிலைச் செய்பவரிடத்து அச்செயலை நேரிலே கண்டு வைத்தும் உள்ளத்தாலாராய்ந்து அத்தொழில் செய்வோர் இனி அதனைச் செய்யா தொழிவாராக என்று பலபடியாக நுவன்று பெரியோர் பொறுத்திருப்பர்; அங்ஙனமுமாகாது சூல் முதிர்ந்த இளம்பிடியானை அறியாமையாலே தன் வயிற்றிலுள்ள சூல் அழிந்து புறம் போந்து விழுமாறு பெரிய மூங்கிலில் முளைத்தெழுந்த இலையில்லாத கொழுவிய முளையை விடியலிலே சென்று தின்னா நிற்கும்; மலைவிளங்கிய நாடன் என்னைக் கைவிட்டமையால அவனுடைய கேண்மையானது பலாவின் கரிய கிளையினின்று கனிந்து கீழே விழுகின்ற காய் முதிர்ந்த பெரிய பழம் பிறர் உண்ணாதபடி மலையின் பிளப்பாகிய அலையினுள் விழுந்தொழிந்தாற்போலத் தொடர்ச்சியறப் பன்னாளின் முன்னே சென்றொழிந்தது. அதனை அறியாது பெரிய மலைப் பக்கத்திலுள்ள இருள் செறிந்த குவட்டிலிருந்த குறிஞ்சியிலுள்ள நல்ல ஊரின்கணிருக்கும் பெண்டிர்தாம் என்னிமித்தமாக இன்னும் பழிகூறுதலை ஒழிந்தாரிலர்; இனி யான் அதனை எவ்வண்ணம் ஆற்றுவேன்? natrinai padal தீமை செய்பவரைப் பெரியோர் பொறுத்து உணர்த்துவர் என்கிறது. சூல் முதிர்ந்த பெண்யானை மூங்கில் முளையை உண்ணும் அறியாமையால் சூலை இழப்பது போல, தலைவன் என்னை விட்டுப் பிரிந்ததால் ஏற்பட்ட உறவு முறிவை அறியாத ஊர் மக்கள், பழம் விழுந்து மறைவது போல் என் நிலை இருந்தும் என்னை இகழ்ந்து பேசுகின்றனர். அவர்களின் பழிச்சொல்லை எவ்வாறு தாங்குவது என்று தலைவி புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.